அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அன்பு உள்ள என் சகோதரர்களே, அல்லாஹு தாலா நம்மை இந்த புனிதமான மார்க்கத்தில் உறுதியாக நிறுத்தட்டும். இன்று நாம் பேசப்போவது புனித குர்ஆனின் 48வது அத்தியாயமான சூரத்துல் ஃபத்ஹை பற்றி. இந்த சூறாவை தொடர்ந்து ஓதுபவர்களுக்கு 11 மகத்தான பலன்கள் கிடைக்கும் என்று பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் இறுதி வரை நீங்கள் கேட்டால் சூரத்துல் ஃபத்ஹை ஓதாதவர்கள் இன்று முதல் ஓதத் தொடங்குவார்கள். ஓதுபவர்கள் ஒருபோதும் தவறவிட மாட்டார்கள். ஏனெனில் 29 வசனங்கள் மட்டுமே உள்ள இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு ஆச்சரியமான பலன்களை அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். சூரத்துல் ஃபத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அருளப்பட்ட ஒரு மதனி சூறாவாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது 53வது வயதில் மதீனாவில் இருக்கும்போது இந்த சூறாவை பெற்றார்கள். இந்த சூறாவின் ஆரம்பமே அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக நாம் உனக்கு தெளிவான வெற்றியை அளித்திருக்கிறோம். இந்த வார்த்தைகள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை ஆறுதல் படுத்துவதும் மகிழ்ச்சியடைய செய்வதுமாகும். இந்த சூறாவின் இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் 3 விஷயங்களை தெளிவாக்குகிறான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, அல்லாஹுவின் அருட்கொடைகள் நிறைவு செய்யப்பட்டன, அவர்கள் நேர்வழியில் உள்ளார்கள். இப்போது 11 பலன்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதல் பலன், இந்த சூறாவை தொடர்ந்து ஓதுபவர்களுக்கு அல்லாஹுவின் திருப்தியும் மன்னிப்பும் கிடைக்கும். மக்ரிப், இஷா அல்லது சுபஹ் தொழுகைக்குப் பிறகு இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹுவின் பிரியம் நமக்கு கிடைக்கும். இரண்டாவது பலன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் திருப்தியும் பிரியமும் நமக்கு கிடைக்கும். இந்த சூறாவை ஓதுவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை மகிழ்ச்சியடையச் செய்வதற்கு ஒப்பாகும். மூன்றாவது பலன், இந்த சூறாவை ஓதுவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை ஆறுதல் படுத்துவதற்கு கிடைக்கும் புண்ணியத்தை நமக்கு அளிக்கும். நான்காவது பலன், இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ஃபத் என்றால் வெற்றி. வியாபாரத்தில், குடும்ப வாழ்க்கையில், ஆரோக்கியத்தில், பரிவர்த்தனைகளில் வெற்றி உண்டாகும். மனைவி, கணவர், பிள்ளைகள் ஒன்றாக ஓதினால் குடும்பத்தில் செழிப்பு ஏற்படும். ஐந்தாவது பலன், வேண்டுதல்கள் நிறைவேறுதல். ஹஜ் அல்லது உம்ரா செல்ல வேண்டுமா? நல்ல வேலை, வீடு, பிள்ளைகள், வெற்றி, தேர்வு, நேர்காணல், பிஎஸ்சி தேர்வு, எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அதை மனதில் வைத்து 3, 5, 11 அல்லது 21 நாட்கள் தொடர்ந்து ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவான். ஆறாவது பலன், பைசாசிக தொல்லைகளிலிருந்து விடுதலை. சிஹிர், கண்ணேறு, ஜின், மனிதர்களின் தொல்லை, பொய் குற்றச்சாட்டு இவற்றிலிருந்து பாதுகாப்பு பெற இந்த சூறாவை ஓதுங்கள். ஓதும்போது அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல மறக்காதீர்கள். ஓதி முடித்த பிறகு சதகல்லாஹுல் அலீம் என்று சொல்லுங்கள். ஏழாவது பலன், 29வது வசனத்தின் சிறப்பு. முஹம்மது ரசூலுல்லா என்று தொடங்கும் இந்த வசனத்தை ஓதுபவர்களுக்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கனவில் காணவும் சுவர்க்கத்தில் அவர்களுடன் ஒன்று சேரவும் முடியும். எட்டாவது பலன், கஷ்டங்களிலிருந்து விடுதலை. நோய், கடன், பறிமுதல், போதை, பிள்ளைகளின் கெட்ட பழக்கங்கள், வாடகை, வேலை இவை அனைத்தும் மாற 21 நாட்கள் ஓதுங்கள். நல்ல மரியாதையுடன் உழு செய்து கிப்லாவை நோக்கி ஓதினால் அல்லாஹ் நன்மையை அருள்வான்.
ஒன்பதாவது பலன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மிகவும் பிடித்த சூறாவாகும் இது. இமாம் புகாரி மேற்கோள் காட்டும் ஒரு ஹதீஸில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த இரவு எனக்கு ஒரு சூரா அருளப்பட்டது. இவ்வுலகமும் அதில் உள்ளவையும் கிடைப்பதை விட இது எனக்கு மிகவும் பிரியமானது. அது இந்த சூறாவாகும். 10வது பலன் ஹவாசுல் குரானில் கூறப்பட்டுள்ளது. பலவீனமானவர் ஓதினால் வலிமையடைவார், இழிவானவர் உயர்ந்தவராவார், நோயாளி ஆரோக்கியமடைவார், தோல்வியடைந்தவர் வெற்றியாளராவார், கடனாளி கடனை அடைப்பார், ஏழை செல்வந்தராவார். எந்த பிரச்சினைக்காக ஓதினாலும் அதற்கு நேர்மாறான நன்மை கிடைக்கும். 11வது பலன், இந்த சூறாவை ஓதி யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் என்று சொல்லி துஆ செய்தால் அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொள்வான். என் அன்பு உள்ளவர்களே, இந்த சூறாவை ஓதும்போது சில மரியாதைகளை கவனிக்க வேண்டும். உழு செய்யுங்கள், கிப்லாவை நோக்கி உட்காருங்கள், குரானை கையில் பிடியுங்கள், பெண்கள் தலை மறைக்கவும், ஆண்கள் தலை மறைத்தால் சுன்னத்தாகும். மன ஒருமைப்பாட்டுடன் பொருளை உணர்ந்து ஓதுங்கள். ஓதும்போது மற்ற பேச்சுகளை தவிர்க்கவும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறுங்கள். இன்ஷா அல்லாஹ் 11 நாட்கள் தொடர்ந்து இந்த சூறாவை ஓத முயற்சியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அல்லாஹ் நமது அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொள்ளட்டும். இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிர மறக்காதீர்கள். உங்களுக்காக நாங்கள் துஆ செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துஆ செய்யுங்கள். அல்லாஹ் நமது அன்பு உறவை சுவர்க்கத்திலும் தொடர வைக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.